திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகேயுள்ள பாடியநல்லூரில் அ திமுக பிரமுகர் பார்த்திபன் கொலை வழக்கில் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. என்கவுண்டர் செய்யப்பட்ட முத்து சரவணனிடம் கொலை செய்ய திட்டம் தீட்டியவர்களை கைது செய்து விசாரணை செய்து முக்கிய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. பாஜக பிரமுகர் கே ஆர் வெங்கடேசனை சிக்க வைக்க சதித்திட்டம் தீட்டிய செல்போன் உரையாடல் ஆடியோ வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் முற்றுப்புள்ளி பாடியநல்லூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் அ திமுக பிரமுகர் பார்த்திபன் தனது வீட்டின் அருகே உள்ள விளையாட்டு திடலில் நடை பயிற்சிக்கு தனது இருக்கர வாகனத்தில் வந்த போது அவரை ஆறு பேர் கொண்ட கும்பல் சரமாரியாக கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி வெட்டிக்கொலை செய்தது. இந்த கொலை வழக்கில் கூலிப்படையினர் கைது செய்யப்பட்ட நிலையில் கொலை வழக்கில் முக்கிய நபரான முத்துசரவணன் தலைமறைவாக இருந்த நிலையில் போலீசார் அவரை தேடி கைது செய்த போது மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலையோரம் மாரம்பேடு கண்டிகை பகுதியில் பிரபல ரவுடியான முத்துசரவணன் மற்றும் சண்டே சதீஷ் ஆகிய இருவரும் காவல்துறையினரால் என்கவுண்டர் செய்யப்பட்டனர். இந்நிலையில் போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்ட முத்து சரவணிடம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பிரமுகர் பாடியநல்லூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பார்த்திபனை தீர்த்துக்கட்ட சதி திட்டம் தீட்டிய ஆடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.
ஆனா இப்ப கேக்குதா?
சொல்லு சொல்லுப்பா.
அதாவது பார்த்திபன் போய் ஜெயக்குமார்லாம் பார்த்து இருபத்தஞ்சு லட்சம் காசு கொடுத்து மூணு டீமை செட் பண்ணிருக்காங்களா உங்களை அடிக்க, கமிஷனர் கிட்ட பேசி.
இருபத்தஞ்சி லட்ச ரூபா கொடுத்தா மூணு டீமியா? ம்,
ஆமா ஆமா. அதனால மாமா இப்ப லைனுக்கு வந்தாங்க.
சரி சரி. இப்போ
சரி நீ வேற நம்பர்ல, ஆனா நான் நானா கான்ஃபரன்ஸ்ல பேசினா இதாயிரும், பேரு கீரு சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க மாமா. சரி இரு, நீ வேற நம்பர்ல இருந்து எனக்கு போடு, நான் லவுட் ஸ்பீக்கர்ல பேசுறேன்னு இருக்காங்க. நான் ஒரு நம்பர் அனுப்பிச்சு விடுறேன், அந்த நம்பருக்கு வாங்கினேன்.
இப்போ அமுச்சு விட்றியா?
அதை இப்ப உடனே அனுப்பிச்சு விடுறேன், பேசுங்க.
ஓகே, வாப்பா வாப்பா. என்னப்பா?
ஆ நான் அப்படியே லைன்ல இருங்க, லைன்லயே இருங்கண்ணா, நான் போன் போடுறேன்.
ஆ ஓகேப்பா, போடு போடுப்பா.
மாமா லைன்ல இருக்காங்க மாமா, பேசுங்க மாமா.
தம்பியா
ஆ தம்பி.
அண்ணா வணக்கண்ணா. ஹலோ
எங்கெங்க போய் கையை வைக்காம வைக்காம மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க. மூணு டீம் போட்டாங்க தம்பி உனக்கு.
அண்ணா, புரியலண்ணா.
மூணு டீம் போட்டிருக்காங்க.
மூணு டீமாண்ணா? ஆ புரியுதுண்ணா புரியுதுண்ணா. பொட்டை ரொம்ப டைட் பண்ணிட்டு இருக்கேன்.
இவங்க போய் ஜெயக்குமார் பார்த்து ஜெயக்குமார் மூலியமா அந்த பாய்க்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா வாங்கி கொடுத்துருக்கானுங்க ஜெயக்குமார்ட்ட.
ஜாஃபர் பாய் கிட்டியாண்ணா?
இந்த பாய் எனக்கு தெரியலாம் தெரியாதுதான். அதாவது போட்டாங்க.
ஆ மாமா
ஆ
மாமா
பாட்னரா இருக்காங்க.
ஆமா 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 மாமா.
பாய்னா ஜாஃபர் ஜாஃபர் பாய் தானே? பாய்னா ஜாஃபர் பாய் தானே?
அதான் ஜாஃபர் பாய் தான் சொல்றாங்கண்ணே.
ஆ ஆ ஆ.
பஞ்சாயத்து மூணு பேர் போய் காப்பி இருபத்தி ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த வந்து காப்பி வந்து காசு எடுத்துட்டு இருக்கான். பாய் அவனும் பிளைட்ல போயிட்டாங்க. ஜெயக்குமார் அந்த ஓட்டல பாண்டியன் பாண்டியன் ஹோட்டல் தான் மீட்டிங்.
அசோக், அவர் அண்ணன் பே- அண்ணன் அண்ணன் பேசுறது எறையுது அசோக்கு.
அங்கே
மாமா மாமா நீங்க மாமா நீங்க பேசுறது வந்து அவர் கேட்க மாட்டுதா? ஒரு நிமிஷம் மாமா அப்படியே.
அதாவது ஆனா மாமா என்ன சொல்றாங்கன்னா, சிசியா பாபு கார்ல காசு எடுத்துட்டு போயிருக்கானா, பாயும் பார்த்திபனும் இங்க இருந்து பிளைட்ல ஏறி இறங்கி அங்க வந்து ஹோட்டல்ல ஜெயக்குமாரை மீட் பண்ணி காசு கொடுத்துருக்காங்களாம்.
ஆ சரி. ம் மதுரை எஸ்பி ஜெயக்குமாரா?
பாண்டியன் ஹோட்டல், பாண்டியன் ஹோட்டல் மதுரையில.
எங்கப்பா?
மதுரையில எந்த ஹோட்டல் வரைக்கும் தங்குற வரைக்கும் சொல்றாங்க.
என்ன ஹோட்டலுப்பா?
பாண்டியன்
ஏதோ பாண்டியனே ஏதோ ஒரு ஹோட்டல் சொல்றாங்க.
பாண்டியன் ஹோட்டலாமா?
ஆஹ்
ஆ பாருங்க ஒருத்தன் எவ்வளோ டைட்டாக இருக்கானுங்க பாரு போட்டீங்க. அதான் அவங்க போகிற நேரம் வந்துச்சுண்ணா, நீங்கள் கொஞ்சம் சம் அண்ணா கேட்குதாண்ணே? அண்ணா கேட்குது.
பாய பாய கட்டல் உட்காந்து கொண்டு வந்து விட்டுறேன். அவ்வளவுதான் வசூல் பண்ணிடு.
என்னப்பா சொல்கிறாரு?
புரியுதா?
மாமா நீங்க சொல் மாமா நீங்க சொல்றது புரியல மாமா அவருக்கு.
புரியுதா சொல்றது? பாய நான் கொண்டு வந்து கையில கொடுத்துறேன்.
சரிங்கண்ணா.
ஐயோ, கான்ஃபரன்ஸ்ல பேசினா நல்லா புரியும். ஆனா உங்ககிட்ட நார்மல் நம்பர் ஏதாவது இருக்கானே?
ஏய் இல்லைப்பா இல்லைப்பா, நார்மல் நம்பர் வச்சுக்க மாட்டேனேடா. என்னை எவ்வளோ இதாக ப்ரெஷராக தேடுறாங்கப்பா தம்பி. இங்கே மட்டும் இல்லை, எல்லா எல்லா இடமும்டா.
அதுதான் மாமா இப்ப பேசுறது உங்களுக்கு புரிய மாட்டுது.
இல்லை அப்படி நீ டிரான்ஸ்லேஷன் பண்ணப்பா, நான் புரிஞ்சுக்கிறேன்ப்பா. அண்ணா சொல்லுங்கண்ணா சொல்லுங்கண்ணா.
சரி மாமா சொல்றதை நான் சொல்றேன். மாமா என்கிட்ட சொல்லுங்க மாமா.
ஆ
அதுக்குதான் மாமா என்ன சொல்றாங்க, இன்னொரு காரணையும் பார்த்திபனையும் சேர்த்து அடிச்சிட சொல்றாங்க, பாய் கிட்ட கலெக்ஷன் பண்ணிக்கலான்றாங்க.
ஓ பாய்னா, ஆ பாய்னா இவன் தான் ஜாஃபர் பாய் தான். Okay okay, அது போதும்ப்பா.
மாமா மாமா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்றாங்க. மாமா ஹெல்ப் பண்றேன்றாங்க.
ஆ அது போதும்ப்பா, எங்கள் மாமா ஹெல்ப் பண்ணாலே போதும்ப்பா.
அதுக்குதான் மாமா அவர் என்ன கேக்குறா, நீங்க ஹெல்ப் பண்றீங்களான்னு கேக்குறாங்க மாமா.
பயங்கரமான அடியா இருக்கணும்.
அடிக்கிற அடி பயங்கரமான அடியா இருக்கணும், டிபார்ட்மெண்ட் வரைக்கும் மாமா ஹெல்ப் பண்றேன்றாங்க.
வே வே சூப்பர் சூப்பர். கண்டிப்பாக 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 நான் முடிச்சோடனே உங்களுக்கு லைனுக்கு வரேன் அசோக், சரியா? மாமாட்ட சொல்லு. நான் வே வேலையை ஆ சொல்லுப்பா.
ஆனா அதாவது பார்த்திபனையும் சிசியா பாபையும் கிடைச்சா டைம் கிடைச்சா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து அடிச்சிருங்க.
ம் ஆ பார்த்திபா சிசியா பாபுங்க.
ஆமா ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து. ஆமா ஆமா சிசியா பாபு லைன் அடிப்பான்.
தம்பி சொல்லுப்பா.
மாமா என்ன சொல்றாங்க, ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுட்டா வேலை முடிஞ்சிருமா, இல்லன்னா சிசியா பாபு லைன் அடிப்பான்றாங்க டிபார்ட்மெண்ட் வச்சு.
ஆ எடுக்க சொல்லுப்பா, அதையும் எடுக்க சொல்லுப்பா, அவனையும் எடுக்க சொல்லுப்பா, அவனையும் எடுக்க சொல்லுப்பா. லைன் இருந்தா
இல்ல இல்லண்ணா மாமா என்ன சொல்றாங்கன்னா பார்த்திபனையும் சிசியா பாபையும் சேர்த்து அடிச்சிட சொல்றாங்க, இல்லன்னா சிசியா பாபு வந்து தனியா லைன் எடுப்பான் டிபார்ட்மெண்ட் வச்சுன்றாங்க.
இல்லை அண்ணா அண்ணா சிசியா பாபு வந்து எப்படின்னாண்ணே, இவனுங்க பார்த்திபனோட சப்போர்ட்டில் தானே இது பண்ணிட்டு என்ன இது பண்ணணும்னு பார்த்து, பார்த்திபன் தானே மெயின். பார்த்திபனோட சப்போர்ட்டில் தான் பண்ணணும்னு இவனுங்க இது பண்ணிட்டு இருக்கானுங்க. பார்த்திபன் போனோடனே கொஞ்சம் தெரிச்சிருவானுங்க. நம்ம உயிருக்கு மிஞ்சி என்னண்ணா இருக்கு? என்ன அடிக்கணும்ட்டு அவளை செட் பண்ணுறானுங்கன்னா நம்ம எப்படின்னா சும்மா இருக்க முடியுமாண்ணே?
ஆனா நான் இன்னொன்னு கேக்குறேன்.
சொல்லுப்பா.
ஆனா இன்னொரு விஷயம் மட்டும், க- ம- ஆ, பார்த்திபன் அடிச்சுட்டு கேஆர்வி இதுல இழுத்து விட முடியுமா? அவர் தான் சொன்னாருன்னு.
இழுத்து இழுக்கணுமாண்ணா? சரிண்ணே சரிண்ணே, பார்த்துலாம். நான் அது அதுக்கு நான் வரேன்.
ஆமா ஆமா பார்த்திபன் க- பார்த்திபன் அடிச்சுட்டு கேஆர்வி இழுத்து விடணும்.
சரி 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 பார்த்துலாம். நான் நான் அதுக்கு ஐடியா பண்ணிக்கிறேன். நான்
மாமா மாமா என்ன மாமா?
ஆஹ் அதாவது என்ன சொல்றாங்கன்னா கேஆர்வி வந்து ஆனந்த் கிட்ட சொல்லி ஆனந்த் வந்து உங்ககிட்ட சொல்லி அடிக்க சொன்னாங்கன்னு சொல்லி இழுத்து விட சொல்றாங்க.
ஆ சரிப்பா சரிப்பா சரிப்பா, ஓகே ஓகே. அது அதை நான் செட் பண்ணிக்கிறேன்ப்பா தம்பி. அதுக்கு வேறு செட்டிங் இருக்கு, வேறு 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 இது இருக்குப்பா, வேற ஒரு இது இருக்குப்பா.
சரிண்ணா,
அதை நான் அதை அந்த ஃபாலோ பண்ணிக்கிறேன். இவர் சொல்கிறது இந்த பிளான் வேஸ்ட்டு.
அது வேற எதுவும் செட்டிங் பிளானிங் பிளானிங் பண்ணி வச்சிருக்காங்களா மாமா? ஆனா அடிச்சா ஊரு தமிழ்நாடே அலறணுமா அந்த மாதிரி அடிக்க சொல்றாங்க
மாமாவை சப்போர்ட் பண்ண சொல்லு. அடித்த பிறகு மாமாவுக்கு வரும், நியூஸ் வரும்.
மாமா. உங்க சப்போர்ட் தான் மாமா கேக்குறாரு.
மாமாவோட சப்போர்ட் மட்டும் தான் தேவையே.
மாமா பண்றேன்றாங்கண்ணா, உறுதியா பண்றேன்றாங்க.
அவ்வளோதான், அவ்வளோதான்ப்பா. நீயும் நானும் லைனில் இருக்கிறது யாருக்கும் தெரியாது, சரியா? நீயும் நானும் இல்லை,
ஆனா ஆனா யா ஆனா யார் பேரும் வரக்கூடாதுன்னா இது உங்களோட மோட்டிவ் மாதிரி தான் செய்யணும். யாரோட பேரும் வெளியே வந்துருக்கு.
எந்த ஒரு இதுவும் வராதுப்பா.
ஆனா மாமா என்ன சொல்றாங்க, நம்ம இருக்கணும் யாருக்கும் தெரியவும் கூடாது, யாருக்கிட்டையும் சொல்லவும் கூடாதான்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாப்பா, கண்டிப்பாக. அதெல்லாம் யாருக்குமே தெரியாது, சரியா?
மாமா அவர் அஷ்டி லைனுக்கு வரேன்னு சொல்றாரு மாமா.
அடிச்சுட்டு லைனுக்கு வரேன்.
ஏன்னா மாமா மேட்ரு வரலன்னா மாமா கம்பல்சரி நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்றாங்க.
ஓகே, வரவே வராதுப்பா. நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ், நூற்று நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வராது சொல்லு.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்றாங்க மாமா. அதான் நூத்துக்கு மாமா நூத்துக்கு நூறு பர்சன்டேஜ் வராதா மாமா? அவர் ஒரு மோட்டிவ் அடிச்சுக்கிறாரு. தமிழ்நாடே அலறணுமாண்ணே.
பார்த்து நீ பா பார்க்க தானே போறாருப்பா, பார்க்க தானே போறாரு, எதுவும் யோசிக்காத, சரியா? எனக்கு சப்போர்ட் பண்ணி வேலை முடிஞ்சோன்னா எனக்கு வந்து ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் அது மட்டும் நீ நீ எப்படிச்சும் ஒரு அரேஞ்ச் பண்ணு, சரியா?
சரிண்ணே சரிண்ணே ஓகேண்ணே. மாமா கிட்ட சொல்லியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி நான் மாமா கிட்ட பேசுறேன்.
சரியா?
ம் சரிண்ணே.
ஓகே ஓகேப்பா ஓகேப்பா.
ஆனா என் நம்பர்லாம் டெலீட் பண்ணிருங்க, நம்ம எதுவும் தெரிஞ்ச மாதிரி இருக்கணும்.
தம்பி நான் வந்து இதில் ஆகவே மாட்டேன்ப்பா. எல்லாமே ஒரு ஒம்பது பேர் பத்து பேர் ஆயிடுவானுங்க, நான் ஆக மாட்டேன்.
சரி
நான் உனக்கு வர வரையும் நான் இருப்பேன், சரியா?
சரி ஓகே சரி ஓகேண்ணே ஓகேண்ணே
ஓகே ஓகேப்பா. எல்லாம் என் பேர் தான் சொல்லுவானுங்க, நான் சொல்கிறது தான் ஸ்ட்ரைட்டு. யாருக்கும் இந்த யாருக்கும் இந்த கதையும் தெரியாது.
சரிண்ணே ஓகேண்ணே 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 ஓகேண்ணே
ஓகேப்பா ஓகேப்பா, பார்த்துக்கலாம்ப்பா. மாமா வச்சுட்டாரா?
சரிண்ணே. இல்ல இல்ல மாமா லைன்ல இருக்காங்க, நான் பேசிட்டு வரேண்ணே.
சரி ஓகே, பேசிட்டு வாப்பா.
பார்த்திபன் கொலை வழக்கில் முக்கிய திருப்பமாக ஆடியோ வெளியாகி உள்ளதால் மேலும் கொலை சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய ரவுடிகள் உள்ளிட்ட பலர் காவல்துறையினரால் கைது செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.